Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈ எழுத்து வரும் சொற்களை வாசி எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? ஈ அப்படிங்கிறது என்னென்னா ஈ கூட்டல் ஈ, ஈ இ கூட்டல் ஈ, ஈ. ஏற்கனவே ய யா ஈ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? இப்போ ஈ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்ப்போம். சரியா? கு ரி ஈ டு ஹ இல் குறியீடுகள். சொல்லுங்க. கு ரி ஈ டு ஹ இல் குறியீடுகள். சொல்லுங்க. கு ரி இ டு ஹ இல் குறியீடுகள். நீங்க சொல்லுங்க. அடுத்து பாருங்க. நூரை ஈ ர இல் நுரையீரல். நூரை ஈ ர இல் நுரையீரல். நூரை ஈ ர இல் நுரையீரல். நீங்க சொல்லுங்க. ஆ சரி. அடுத்து பாருங்க. நூ இல் வே லி ஈ டு நூல் வெளியீடு. நூ இல் வே லி ஈ டு நூல் வெளியீடு. நீங்க சொல்லுங்க. ஈ எழுத்துல நிறைய வார்த்தைகள் வராது, குறையாக தான் வரும். அதனால தான் நான் மூன்று வார்த்தைகள் தான் எழுதியிருக்கேன். சரியா? இப்போ இதை நல்லா வாசிக்கிறதுக்கு ஈ வருது குறியீடுகள், நுரையீரல், நூல் வெளியீடு. இதை வந்து இன்னும் நல்லா தெரியும்னா நுரையீரல் அப்படின்னு நோட்டை எடுத்துக்கிட்டு நுரையீரல் நுரையீரல் அப்படின்னு எழுதுங்க. நூ ரை ஈ ர இல் நுரையீரல் அப்படி சொல்லிக்கிட்டே எழுதும்போது இது என்ன எழுத்து அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும், எப்படி வாசிக்கணும் அந்த வார்த்தையை அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். சரியா? இன்னொரு தடவை வாசிக்கலாமா? குறி ஈ டு ஹ இல் குறியீடுகள். நீங்கள் சொல்லுங்கள். நுரையீரல் நுரையீரல். நீங்கள் சொல்லுங்கள். நூ இல் வெளியீடு நூல் வெளியீடு. நீங்கள் சொல்லுங்கள். சரி. இதை மாதிரி நீங்கள் அஞ்சு தடவை எழுதும்போது உங்களுக்கு இந்த எழுத்துக்களும் தெரியும், இந்த வார்த்தைகளும் வாசிக்க தெரியும். அப்புறம் வாசிக்க சொன்னால் நீங்கள் வந்து ஒவ்வொரு எழுத்தாக சொல்ல மாட்டீங்க. கூறி ஈ டு ஹ இல்னு சொல்ல மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க? குறியீடுகள், நுரையீரல், நூல் வெளியீடு அப்படின்னு வாசிப்பீங்க. சரியா? இந்த மாதிரி வாசித்துட்டு எப்படி இருக்குது இந்த இது வீடியோ அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Bye bye.